ಮೂವತ್ತೈದು ರೂಪಾಯಿ ಮುನ್ನೂರ ಮೂವತ್ತೈದು ಮೂವತ್ತ ಮುನ್ನೂರ ನಲ್ವೀರಾ ಮುನ್ನೂರ ನಲ್ವತ್ತು ನಲ್ವತ್ತು ಆ ಮುನ್ನೂರ ನಲ್ವತ್ತ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಮುನ್ನೂರ ಐವತ್ ರೂಪಾಯಿ ನಾಲ್ಕ ಮೂವತ್ತೈದ್ ನಲ್ವತ್ತು ನಾಲ್ಕು ಅರವತ್ತು ರೂಪಾಯಿ ನಾನೂರ ಎಂಬತ್ತೊಂಬತ್ ಐನೂರ ರೂಪಾಯಿ ಐನೂರ ಐನೂರು ರೂಪಾಯಿ ரூபாய் முன்னூறு ஐம்பத்தி அறுபது ரூபாய் முன்னூறு எப்போது நான்கு லட்சம் ரூபாய் ஐநூறு ரூபாய் அறுபது ரூபாய் நானூறு எப்போ எண்பது நாலு முன்னூறு ரூபாய் முன்னூறு ஐவத்தூபாய் முன்னூறு ரூபாய் நானூறு ஐந்து ரூபாய் ரூபாய் ஐநூறு ஐநூறு ஐந்து ஐநூறு ஐநூறு நல்லா ஐநூறு அறுவா ஐநூறு எம்பத்து ரூபாய் ஐநூறு எம்ப

રૂપર no.

100 ரூபாய் 105 ரூபாய் 120 ரூபாய் 179 90 ரூபாய் 200 ரூபாய் 205 200 ரூபாய் 20 ரூபாய் 30 40 ரூபாய் 300 ரூபாய் 300 ரூபாய் 179 600 101 ரூபாய் 105 ரூபாய் 855 640 ரூபாய் रूप रूप ूर रूप ूर इन रूप हरूर ई रूप आरूर हूप नल्बत रूप आरूर नल्बा आरूर अरवूर अरवि ஐநூறு ஐம்பத்தூபாய் ஐநூறு ரூபாய் ஐம்பது ரூபாய் ரூபாய் ஐநூறு ரூபாய் 850 रुपए 850 रुपए 660 60 रुपए 670 65 रुपए 125 229 250 रुपए 720 रुपए 700 700 200 305 10 15 रुपए 320 350 360 69 रुपए 390 400